ஆயத்த ஆடை ஏற்றுமதி பாதிக்கும் அபாயம் இருப்பதாக ஆடை உற்பத்தியாளர்கள் அச்சம் தெரிவித்திருக்கின்றனர். நூல் விலை 3 ரூபாய் உயர்த்தப்பட்டிருப்பதே இந்த அச்சத்திற்கு காரணமாக கூறப்படுகிறது. இது குறித்தாக நம்மிடம் பேசுவதற்காக ஏற்றுமதி மற்றும் உற்பத்தியாளர் சங்க செயலாளர் திரு செந்தில்வேல் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். தற்போது நூல் விலையானது 3 ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கிறது. பஞ்சு தட்டுப்பாடு காரணமாக இந்த விலை உயர்வு என்று கூறப்பட்டாலும் இது ஆயத்த ஆடை உற்பத்தியாளர்களிடையே பெரும் அச்சத்தையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால் ஏற்றுமதியாளர்களுக்கு உற்பத்தியாளர்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படக்கூடும்? நீங்க என்ன இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
என் பேர் செந்தில்வேல், நான் திருப்பூர்ல இருந்து பேசுறேன். ஏற்றுக்கிறது வந்து என்னை பொறுத்த வந்து ஒரு ஸ்பெகுலேஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஸ்டாக் சப்ளை கல்டிவேஷன் சொல்லி ஒரு மாசம் முன்னாலே இந்த விஷயத்தை வெளியே விட்டுருக்காங்க. வெளியே விட்டுனா ஆட்டோமேட்டிக்கா 30 டேஸ் கழிச்சு ஒரு 3 ரூபாய் ஏற்றிருக்காங்க. நம்மளோட டைரக்ட் காம்படிட்டிவ் பங்களாதேஷ் வந்து பொலிட்டிக்கல் ஸ்கிராம்பிள் இருக்கு. யூஎஸ்ல வந்து ட்ரம்ப்போட அந்த டாக்ஸ் இது வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்துது. யூரோப் வந்து உக்ரைன் வார்ல சிக்கிருக்கு. இப்படி இருக்கும்போது டிமாண்ட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். மார்க்கெட் வந்து it is not stable market. இப்ப எப்படி ஏன் ஏற்றணுங்கிறது தெரியல. இதே என்னைய பொறுத்தளவுக்கு வந்து ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு ஸ்பெகுலேஷனை டிமாண்ட் அண்ட் சப்ளை ஆர்டிஃபிஷியலா வந்து கிரியேட் பண்ணி இது பண்றதா தான் இருக்கு. இப்படி நடந்ததுன்னா ஒரு 4-5 இயர்ஸ் பிஃபோர்ல அப்நார்மலா வந்து யான் பிரைஸை தூக்கிட்டு போயிட்டு ரா மெட்டீரியல் பிரைஸை தூக்கிட்டு போயிட்டு டோட்டல் இண்டஸ்ட்ரியே வைஃப் ஆஃப் பண்ணாங்க. அது போக உள்நாட்டு உற்பத்தியில வந்து நிறைய பாலிஸ்டர் பிளான்ட் வந்துருச்சு. 100% காட்டனோட ரெக்குவயர்மெண்ட் கம்மியா இருக்குது. எதனால இதை பண்றாங்க தெரியல. இதை கேட்கறதுக்கும் ஒரு பாடி, கவர்மெண்ட் பாடியும் கிடையாது. இது என்ன போகுதுன்னு தெரியல sir. Almost it is a very very one of the baddest worst time for the entire textile industry sir.
வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு செந்தில்வேல்.